நம்ம வீட்டுக்குள்ள திடீர்னு சில உயிரினங்கள் வந்தா அது சும்மா விளையாட்டு இல்லைங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு பலன் இருக்கு. உதாரணமா அணில் வந்தா தடை இருந்த நல்ல காரியம் உடனே நடக்கும். நாய்க்குட்டி வந்தா பைரவரே துணையா வராருன்னு அர்த்தம். அதே போல பூனை வந்தா லக்ஷ்மி கடாட்சியம் உண்டாகும். புறா வந்தா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியமும் நிம்மதியும் நிலைக்கும். அதில் முக்கியமாக கிளி வந்தா படிப்பு வளரும். ஆனால் பூரான் வந்தா மட்டும் உஷாரா இருக்க வேண்டும். அது கண் திருஷ்டியோட அறிகுறி. அதே மாதிரி சிலந்தி வலை தர்த்திரம், அதை உடனே சுத்தம் பண்ணிடுங்க. காகம் சனீஸ்வரன் மற்றும் முன்னோர்களின் அடையாளம். காகம், வண்டு மற்ற எது வந்தாலும் இயற்கையோட ஆசீர்வாதமாக நினச்சி சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க.